இப்போதே பகுத்தறிவு கருத்துக்களை ஏற்காத மூட நம்பிக்கை என்பது வலுவாக இருக்கிறது கடவுளுக்கு எதிராக என்ன பேசினாலும் வெகுண்டிடக்கூடிய ஒரு சூழலைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம் அப்படி என்றால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தர் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை சந்தித்திருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அவர் எண்பது வயது வரையில் வாழ்ந்தார் என்பதே ஒரு சாதனை அறிவியல் சார்ந்த பகுத்தறிவு கருத்துக்களை போதித்தார் என்பதே ஒரு புரட்சி பௌத்தம் என்பது பகுத்தறிவு சிந்தனை என்பதைத்தான் அதற்கு பிறகு வந்த அனைவருமே பரப்பிய காலமாக இருந்தது காலப்போக்கிலே கடவுளை பற்றி பேசாத ஒருவரை கடவுளாக்கிவிட்டோம் நாம் என்பதுதான் நாம் உணர வேண்டிய ஒன்று எல்லா மதங்களிலும் அவர்கள் உருவாக்கிய யாரும் கடவுள் இல்லை நபிகள் நாயகம் கடவுள் இல்லை ஏசு பெருமானும் கடவுளின் பிள்ளை கடவுள் இல்லை கர்த்தர் என்று ஒரு கடவுள் இருக்கிறார் என்று பைபிள் நம்புகிறது கிறிஸ்டியானிட்டி நம்புகிறது இந்து மதம் சிவன் என்ற ஒரு கடவுள் இருக்கிறார் மகாவிஷ்ணு என்று கடவுள் இருக்கிறார் பிரம்மன் என்று கடவுள் இருக்கிறார் என்று வேறு உருவகங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள் அவற்றை போதித்த யாரும் யார் என்றே தெரியாது இந்து மதத்திலே கிருஷ்ணர் கடவுள் ஆனால் அந்த கிருஷ்ணரை கடவுள் என்று சொன்னவர் யார் தெரியாது சிவபெருமான் கடவுள் அந்த கடவுள் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டார் அல்லது சொல்லப்பட்டது என்று தெரியாது நபிகள் நாயகம் அல்லா என்று ஒருவர் இருக்கிறார் அவர் ஆணோ பெண்ணோ தெரியாது அல்லாஹ் அவ்வளவுதான் அவர் கடவுள் அதை சொன்னவர் நபிகள் நாயகம் அது இஸ்லாம் என்ற ஒரு மதமாக வளர்ந்து இருக்கிறது ஏனென்றால் அதிலே கடவுள் நம்பிக்கை உண்டு கடவுள் நம்பிக்கை உள்ளதுதான் மதம் மதம் என்பது கடவுள் நம்பிக்கையை பரப்புகிற நிறுவனம் அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் அம்பேத்கர் சிந்தனைகளை பரப்புகிற கட்சி அது பல கட்சிகள் நாடு முழுக்க இருக்கலாம் உலகம் முழுக்க இருக்கலாம் அடிப்படை அம்பேத்கருடைய சிந்தனைகள் அதுபோல கடவுள் என்கிற ஒரு கான்செப்ட் உலக மாந்திரடியே உண்டு அந்த கடவுளை பற்றிய சிந்தனைகளை பரப்புகிற நிறுவனங்கள் தான் மதங்களாகின்றன கடவுள் பற்றிய நம்பிக்கை என்பது வேறு அந்த நம்பிக்கையை ஒட்டி பரப்புகிற நிறுவனங்கள் என்பது வேறு அந்த கருத்தியலை பரப்புகிற நிறுவனங்கள் வெவ்வேறு பெயரில் இயங்குகின்றன இஸ்லாம் என்கிற பெயரில் ஒரு நிறுவனம் இயங்குகிறது இந்து மதம் பெயரில் ஒரு நிறுவனம் இயங்குகிறது அது கடவுள் நம்பிக்கை பற்றிய போதனைகளை செய்கிற பரப்புகிற அமைப்புகள் கௌதம புத்தருக்கு பிறகு வந்தவர்கள் அதனால் தான் இதை சங்கம் என்று சொன்னார்கள் இது மதம் அல்ல பௌத்தம் என்பது சங்கம் பௌத்தம் என்பது மதம் அல்ல சங்கம் என்பது ஒரு கம்யூன் லைஃப் எல்லோரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை பௌத்தத்தில் வழிபாட்டுக்குரியது தம்மம் அந்த கருத்துகளை பரப்புகிற அமைப்புக்கு பெயர் சங்கம் உலக அளவில் இன்றைக்கு அது பெரிய அளவிலே பறந்திருக்கிறது வளர்ந்திருக்கிறது என்பதே யாருக்கும் ஆற்று கருத்து இல்லை ஆனால் அதிலும் பல வகைகள் தோன்றிவிட்டன பல பிரிவுகள் தோன்றியிருக்கின்றன தேரவாதா புத்தம் என்பதுதான் ஹீனயானம் என்று அழைக்கப்படுகிறது மகாயானம் என்பது தேரவாதம் சொல்லுகிற அதே கருத்தை சொன்னாலும் கூட அது மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் கௌதம புத்தர் என்று நம்பக்கூடிய ஒரு பௌத்தம் மகாவிஷ்ணு இங்கே கௌதம புத்தராக பிறந்தார் என்று சொல்லுகிற ஒரு கதை உண்டு ஒரு கற்பிதம் உண்டு அதை நம்பக்கூடிய மிக உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு பிரிவாக அது மாறிவிட்டது எல்லாம் நாம் புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு பௌத்தத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிற பணிகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது இந்தியாவை பொறுத்தவரையில் பௌத்தத்தை இந்து மதத்தின் ஒரு கிளை என்று சொல்லி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தின்படியே பௌத்தம் இந்து மதத்தின் கிளை என்று திருத்தம் செய்து இணைத்திருக்கிறார்கள் அதனால் தான் புத்திஷ்டாக இருந்தால் இடஒதுக்கீடு உண்டு என்று அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டது இஸ்லாத்துக்கு இடஒதுக்கீடு இல்லை கிறிஸ்தவத்திற்கு மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை ஆனால் பௌத்தத்திற்கு மாறினால் இடஒதுக்கீடு உண்டு அது நம்மீது காட்டுகிற கருணை அல்ல அது நம்மை விழுங்கி சிரிக்கிற சதி நம்மை சுவாலோ செய்கிற சுவாகா செய்கிற ஒரு முயற்சி அது விழுங்கி சிரிக்கிற ஒரு முயற்சி பௌத்தம் என்றால் அது இந்து இந்து மதத்தின் ஒரு கிளை எனவே இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பௌத்தத்தை இன்றைக்கு வெகுவாக ஆதரிக்க வந்திருக்கிறார்கள் என்ன உதவி கேட்டாலும் செய்வார்கள் இதில் நாம் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது பௌத்தம் இன்றைக்கு உலகத்தில் உலக நாடுகளில் நடைமுறையில் இருக்கிற பௌத்தம் பகவான் புத்தரால் போதிக்கப்பட்ட பௌத்தமாக இல்லை என்ற காரணத்தினால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் புதிதாக புத்தா என்ற ஒரு நூலை எழுத வேண்டிய நிர்பந்தம் உருவானது இல்லை என்றால் ஏற்கனவே இருக்கிற டெக்ஸ்ட் போதும் மகாயானத்தில் இருக்கிற புனித நூல் அது போதும் அல்லது தேரவாத புனித நூல் எதுபோதை போதும் என்று அவர் ஏற்றிருக்க முடியும் அப்படி எந்த நாட்டையும் பின்பற்றாமல் புதிதாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அவர் சிந்தித்ததன் விளைவாகத்தான் புத்தாங்க எஸ் தம்மா என்கிற ஒரு புதிய நூலை அவர் எழுதினார் எனவே அதுதான் நமக்கான புனித நூல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிற தம்மா என்பதுதான் நாம் வேண்டிய ஒரு கருத்தியல் வைத்தார் என்றால் நவயானா என்று பெயர் வைத்தார் நான் உருவாக்கப் போகிற இந்த பாதை ஒரு புதிய பாதை நவயானா என்றால் புதிய பாதை அப்படி என்றால் ஏற்கனவே இருக்கிற ஈணையானா அது எளிய பாதை ஏற்கனவே இருக்கிற மகாயானா அது பெரும் பாதை நெடும் பாதை அவர்கள் வாகனம் என்ற பொருளிலும் அதை குறிக்கிறார்கள் பாலியிலே மகாயானா என்றால் பெரிய வாகனம் என்று பொருள் என சொல்லுகிறார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மாறுபட்ட கோணத்திலே சிந்தித்து இந்த மண்ணில் மறுபடியும் பௌத்தத்தை புத்துயிர் செய்ய வேண்டும் என்று விரும்பினார் உரிய முறைப்படி மக்களை வழிநடத்த வேண்டும் என்று விரும்பினார் புராண நம்பிக்கைகள் இல்லாத ஒரு பௌத்தத்தை புத்துயிர்ப்பு செய்ய வேண்டும் என்று வேட்கையோடு இருந்தார் அதன் அடிப்படையில்தான் அவர் நவையானா என்கிற ஒரு புதிய பெயரை சூட்டி புத்தரும் அவரது தம்மமும் என்கிற ஒரு அறநூலையும் படைத்து நம்மிடம் கொடையளித்து விட்டு சென்றிருக்கிறார் எனவே பௌத்தத்தை எனவேர்ப்பு செய்ய வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில் அதை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க வேண்டும் இல்லையே இந்த சனாதனம் நம்மை மீண்டும் விழுங்கி செலுத்திவிடும் தமிழ்நாடு முழுவதும் புத்தர் சிலைகள் எல்லாம் சேதமடைந்து கிடைக்கின்றன தலையில்லாத புத்தர் சிலைகள் கைகள் இல்லாத புத்தர் சிலைகள் முகம் சிதைக்கப்பட்ட புத்தர் சிலைகள் எப்படி இந்த சிலைகள் எல்லாம் மண்ணுக்கடியிலே புதைந்து போயின பூகம்பத்தாலா அவையெல்லாம் புதைந்தன வன்முறைகளால் அந்த சிலைகள் சேதப்படுத்தப்பட்டன பூமிக்கு அடியிலே அவையெல்லாம் போனதற்கு இதுதான் காரணம் அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு பௌத்தத்திற்கு எதிராக இங்கே இருந்தது வெறுப்பு அரசியல் இருந்தது அதற்கு முதன்மையான காரணம் அது பேசிய கருத்தியல் தான் தம்மத்தை முதன்மைப்படுத்தியதுதான் தம்மத்தில் முதன்மை முதன்மையான கருத்தியல் என்னவென்றால் தனிமனித ஒழுக்கமும் சமூக ஒழுக்கமும் தான் இதுதான் பௌத்தம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது அதனுடைய முகப்புறையிலே பயன்படுத்திய மூன்று சொற்கள் விவாதத்திற்குரியன ஆயின சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற மூன்று சொற்கள் குறித்து கடுமையான விவாதங்கள் எழுந்தன அப்போது அவர் சொன்னார் எல்லோரும் விமர்சிக்கிறார்கள் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து நான் இந்த சொற்களை கையாண்டேன் என்று இல்லை நான் பகவான் புத்தரின் போதனைகளில் இருந்ததை எடுத்து கையாண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அவர் புத்தரின் போதனைகள் என்ன என்பதை மிகச் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தம் அதுதான் பௌத்தம் இந்த மக்களிடையே உலகம் முழுவதும் மனிதர்களே சுதந்திரம் நிலவ வேண்டும் சகோதரத்துவம் பரவ வேண்டும் சமத்துவம் நிலை பெற வேண்டும் என்பதுதான் எனவே புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் பௌத்தத்தை வெகுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய தெளிவோடு நாம் கைகோர்த்து களமாடுவோம் என சொல்லி இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பிடிக்கிறேன் நன்றி வணக்கம்